ஓம் நமோ நாராயணாய. Tiruvallur மாவட்டம் வீரராகவ பெருமாள் கோவில் திருமாலின் மங்களாசாசனம் பெற்ற 108 வைணவ திவ்ய தேசங்களில் 59வது திவ்ய தேசமாகும். இத்தலத்தை திருமங்கை alwar, திருமழிசை alwar ஆகியோர் மங்களாசாசனம் செய்துள்ளனர். வேதாந்த தேசிகரும் இத்தலம் மீது பாடல்கள் புனைந்துள்ளார். மூலவர் எவ்வுள் கிடந்தான் வீரராகவ பெருமாள், உற்சவர் வைத்திய வீரராகவர், தாயார் கனகவள்ளி, தீர்த்தம் ஹிருதாப நாசினி, ஆகமம் பாஞ்சராத்திரம், விமானம் விஜயகோடி விமானம். அரக்கர்களை வதம் செய்ததால் வீரராகவ பெருமாள் என்றும், ராமலிங்க அடிகளாரின் வயிற்று வலியை போக்கியதால் வைத்திய வீரராகவர் என்றும் திருநாமங்கள் இவருக்கு ஏற்பட்டது. புரு என்ற முனிவர் செய்த யாகத்தின் பயனாக சாலிகோத்திரர் என்ற முனிவர் பிறந்தார். ஒரு தை அமாவாசை நன்னாளில் சாலிகோத்திர முனிவர் இந்த தலத்துக்கு வந்தார். இங்கே உள்ள ஹிருதாப நாசினி என்னும் தீர்த்தத்தில் நீராடினால் நம் இதயத்தில் உள்ள துர்சிந்தனைகள் நீங்கும் என்று எண்ணினார். குளக்கரையில் அமர்ந்த சாலிகோத்திர முனிவர் அங்கே 30 முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் நீராடுவது கண்டு வியந்து போனார். கங்கைக்கு நிகரான இந்த குளத்தில் நீராடினால் சகல பாவங்களும் நீங்கும் என்று தேவர்கள் அவரிடம் தெரிவித்தார்கள். முனிவர் குளத்தில் நீராடி ஒரு வருட காலம் கடும் தவம் இருந்தார். ஒரு நாள் தனது பூஜைகளை முடித்துவிட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்தார். அதில் ஒரு பங்கை எடுத்து வைத்துவிட்டு மற்றொரு பங்கை தான் உண்பதற்காக வைத்திருந்தார். பொதுவாக அதிதிக்கு உணவளித்து விட்டுத்தான் அவர் உண்பது வழக்கம். அப்போது ஒரு வயதான அந்தணர் வந்து உணவு கேட்டார். உடனே ஒரு பங்கை கொடுத்தார். முதியவர் தனக்கு இன்னும் பசி தீரவில்லை என்று கூற மற்றொரு பங்கையும் அவருக்கே கொடுத்து விடுகிறார் முனிவர். அன்று முழுவதும் உபவாசம் இருந்துவிட்டு அடுத்த நாள் முதல் ஒரு வருடம் மீண்டும் தவத்தில் ஆழ்கிறார். ஒரு வருடம் கழித்து அதேபோல் பூஜைகளை முடித்துவிட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்கிறார். ஒரு பங்கை எடுத்து வைத்துவிட்டு மற்றொரு பங்கை தான் உண்பதற்காக வைத்திருந்தார். யாரேனும் அதிதி வருகிறார்களா என்று பார்த்தார். அப்போது ஒரு வயதான அந்தணர் வந்து உணவு கேட்டார். இவரும் மகிழ்ச்சியாக உணவை கொடுத்தார். முதியவர் உணவை உண்டுவிட்டு படுத்து உறங்க வேண்டி எவ்வுள் என்று கேட்டார். முனிவரும் தான் படுத்து உறங்கும் இடத்தை காட்டி அவ்விடத்தில் படுத்து உறங்குமாறு அவரை கேட்டுக்கொண்டார். அடுத்த கணமே முதியவர் வடிவத்தில் வந்த திருமால் சயன கோலத்தில் காட்சியளித்தார். முனிவருக்கு எல்லையில்லா ஆனந்தம். பெருமாளும் முனிவருக்கு வரமளிப்பதாக உறுதியளித்தார். முனிவரும் இத்தலத்துக்கு வரும் பக்தர்கள் அனைவரது பிரச்சனைகளையும் தீர்த்து அருள்பாலிக்கும்படி வேண்டினார்.
பெருமாளும் அவ்வண்ணமே அருளி இத்தலத்தில் எழுந்தருளினார். அதனால் இத்தலத்துக்கு எவ்வுள் என்றும் இத்தல பெருமாளுக்கு எவ்வுட்கிடந்தான் என்றும் பெயர் வழங்கலாயிற்று. தர்மசேனர் என்ற அரசருக்கு மகளாக ஸ்ரீதேவி தாயார் வசுமதி என்ற பெயரில் அவதரித்தார். வசுமதியும் திருமண பருவத்தை அடைந்தாள். அப்போது ஒரு நாள் வீரநாராயணன் என்ற பெயரில் வேட்டைக்கு சென்ற பெருமாள் வசுமதியை மணமுடித்தார். இந்த திருமணத்துக்கு பிறகுதான் பெருமாளின் பெயர் மாறிற்று. அதுவரை கிங்கிருகேசன் என்ற பெயராலேயே அழைக்கப்பட்டார். இத்தலம் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டது. ஐந்தடுக்கு ராஜகோபுரம் உள்ள இத்தலம் 5000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக கூறப்படுகிறது. கருவறையில் 15 அடி நீளம், 5 அடி உயரத்தில் வீரராகவ பெருமாள் தன் வலது கரத்தால் சாலிகோத்திர முனிவர் சிரசில் கை வைத்து நாபிக்கமலத்தில் இருக்கிற பிரம்மாவுக்கு வேதோபதேசம் செய்தபடி சயன திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். இந்த கோவில் பல்லவர்கள், விஜயநகர பேரரசர்கள், நாயக்கர்கள் போன்ற பல்வேறு வம்சங்களால் நிர்வகிக்கப்பட்டது. பின்னர் நிர்வாகம் 600 ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ அகோபில மடத்திற்கு வந்தது. கனகவள்ளி தாயார், கணேச alwar, கஜலட்சுமி தாயார், கோபாலன், நம்மாழ்வார், சக்கரத்தாழ்வார், ஆண்டாள், வேதாந்த தேசிகர், ராமானுஜ ஆச்சாரியார், lakshmi நரசிம்மர் ஆகியோருக்கு இங்கு தனித்தனியே சன்னதிகள் உள்ளன. சாலிகோத்திரருக்கு தை அமாவாசை அன்று பெருமாள் காட்சி தந்ததால் தை அமாவாசை வழிபாட்டுக்கு உகந்ததாக இத்தலம் கருதப்படுகிறது. இத்தினத்தில் தமிழகம் மற்றும் ஆந்திரா போன்ற பல்வேறு பகுதிகளில் இருந்து வரும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து மறைந்த தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபடுவது ஐதீகமாக இன்றளவும் நடைபெற்று வருகிறது. மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்படுவது இல்லை. ஆண்டுக்கு ஒரு தடவை கார்த்திகை மாதம் மட்டும் சந்தன தைலத்தில் மட்டுமே அபிஷேகம் நடத்தப்படுகிறது. தொண்டை மண்டலத்தில் உள்ள வைணவ தலங்களில் இத்தலம் மிக முக்கியமான திவ்ய தேசமாகும். இத்தலத்து குளம் கங்கையை விட புனிதமானது. இக்குளத்தில் குளித்தால் மனதால் நினைக்கும் பாவங்கள் கூட விலகுமாம். ஆறுகால பூஜைகள் இன்றும் நடந்து கொண்டிருக்கும் சிறப்பு கொண்ட திருத்தலம். மார்க்கண்டேய புராணத்தில் இத்தலம் குறித்து கூறப்பட்டுள்ளது. இங்கு நேர்த்திக்கடனாக பப்ளி துப்பட்டி மேல் வஸ்திரம் அங்கி வாங்கி பெருமாளுக்கு செலுத்தலாம். இந்த அங்கி வெளியில் எங்கும் கிடைக்காது. திருக்கோயில் அலுவலகத்தில் இந்த அங்கி கிடைக்கும். இதன் விலை ரூபாய் 300. இத்தலத்தில் இந்த நேர்த்திக்கடன் மிகவும் விசேஷமானது. உருவத் தகடுகளை வெள்ளி தங்கத்தில் செய்து போடுதல் தவிர பெருமாளுக்கு அபிஷேகம், ஆராதனை செய்தல், நெய்வேத்தியம் செய்து பக்தர்களுக்கு பிரசாதம் விநியோகித்தல், தாயாருக்கு 9 கஜ பட்டுப்புடவை சாத்துதலும் முக்கியமான நேர்த்திக்கடனாக கருதப்படுகிறது. உடம்பில் உள்ள மறு, கட்டி ஆகியவை மறைய இத்தலத்து குளத்தில் பால், வெல்லம் ஆகியவற்றை பக்தர்கள் கரைக்கிறார்கள். கோயில் மண்டபத்தில் உப்பு, மிளகு ஆகியவற்றையும் சமர்ப்பிக்கின்றனர். இந்த கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவம், தை பிரம்மோற்சவம் என 2 பிரம்மோற்சவங்கள் 10 நாட்கள் வெகு விமரிசையாக நடைபெறும். தை பிரம்மோற்சவத்தின் 7ஆம் நாளன்று வீரராகவர் ஸ்ரீதேவி பூமாதேவியுடன் தேரில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். ஆகஸ்ட் மாதத்தில் பவித்திர உற்சவம் நடைபெறும். ஆனி மாத தெப்பம், மாசி மாத தெப்பம் என ஆண்டிற்கு 2 தெப்ப திருவிழா நடைபெறுகின்றது. ஆனி அமாவாசையில் மூலவருக்கு 3 நாட்கள் முத்தங்கி சேவை நடைபெறுகிறது. கார்த்திகையில் மூலவருக்கு தங்க கவசம் சாத்தப்படுகிறது. முனிவன் மூர்த்தி மூவராகி வேதம் விரித்து உரைத்த புனிதன் பூவை வண்ணன் அண்ணல் புண்ணியன் விண்ணவர்கோன் தனியன் சேயன்தான் ஒருவனாகிலும் தன் அடியார்க்கு இனியன் எந்தை எம்பெருமான் எவ்வுள் கிடந்தானே. தான் நினைத்ததை நடத்தி வைக்கும் சாமர்த்தியம் உடையவரும் மும்மூர்த்திகளாக தாமே தோன்றியவரும் முக்குணங்களும் தீண்டாத புனிதமானவரும் அழகிய காயாம்பூவை போன்ற கருநில மேனி உடையவரும் அவரை நினைத்த துதித்த மாத்திரத்திலேயே நம்மை புனிதப்படுத்த வல்லவரும் இந்த பிரபஞ்சம் அனைத்தும் மறைந்த மகா பிரளயத்தில் ஓர் ஆளிலையில் தனியே துயில் கொள்பவரும் தனது அடியவர்களுக்கு இனியவரும் நம் அனைவருக்கும் தந்தையுமான எம்பிரான் எவ்வுளில் சயனித்து அருள்பாலிக்கின்றார். நாமும் திருவள்ளூர் சென்று எவ்வுள் கிடந்தான் வீரராகவரையும் கனகவள்ளி தாயாரையும் ஆண்டாள் நாச்சியாரையும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வைத்திய வீரராகவரையும் வணங்கி நம் வாழ்வில் அனைத்து வளங்களையும் பெறுவோமாக.